வணக்கம். இன்னைக்கு வீடியோ டிவிகே தொண்டர்கள் என்னும் தற்குறிகள். அவங்கள தற்குறின்னு ஏன் சொல்றேன்னா தற்குறி தான். அந்த தற்குறிகளை பற்றி சொல்லணும்னா நான் எங்கள் கிரகத்துக்கு போகணும். எங்கள் கிரகத்தில் இல்லாத மசூதியை கூடாத கும்பல் சேர்ந்து கையாலே அடிச்சு அடிச்சானுங்கள. எங்கள் கிரகத்தில், இங்கே நடக்கல, இங்கே அப்படி எதுவுமே நடக்கலையே. எங்கள் கிரகத்தில் நடந்தது. அதுக்கு எங்கள் கிரகத்தில் இருக்கிற மோர் எஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்புக்கு சில பைத்தியக்கார கும்பல் தேவைப்பட்டுச்சு. அந்த பைத்தியக்கார கும்பல் யார் எதை காட்டினாலும் அதை போய் செய்யும். அந்த அளவுக்கு முட்டாளா இருந்துச்சு. எங்க கிரகத்துல மதவெறி பிடிச்சி திரிஞ்சிருந்துச்சு. அந்த மாதிரி எங்க கிரகத்துல இருக்கிற ஏலியன் நீங்க இறங்கி வந்து இங்க அந்த மாதிரி கும்பலை உருவாக்க முடியுமான்னு பார்த்துனுக்குதுன்னு நினைக்கிறேன். கற்பனையா சொல்றேன். பார்க்கும்போது தான் இங்க வந்து மத கலவரத்தை தூண்டலாமா முடியல, ஜாதி கலவரத்தை தூண்டலாமா முடியல. அப்படி பார்க்குறப்ப எதுவுமே கிடைக்கல. என்னடா இது எதுவும் கிடைக்கலன்னு பார்த்தா இங்க இருக்கிற சில பைத்தியங்க கடவுளை விட்டுட்டு சினிமாவில் நடிக்கிற ஹீரோவே கடவுளா பார்க்குற அளவுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கிறாங்க, காலங்காலமா இருக்கிறாங்க. அதை வச்சு எதாவது பண்ண முடியுதான்னு பார்க்குறப்ப இங்கே ஒரு ஹீரோ இறக்கி விட்றாங்க. அந்த ஹீரோ என்னென்னமோ பண்றாரு. அவர் பண்றதுலாம் தப்பா ரைட்டாக கூட சிந்திக்க தெரியாத சில தற்கொலை கூட்டம் உருவாகி அவங்கள இந்த மோரசஸ் யூஸ் பண்ணலான்னு எங்க கிரகத்துல இருக்கிற ஏலியன் பிளான் போடுது. இங்க நடக்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. யோசிச்சிங்க எல்லாரும், நம்ம பேசுறது சரியா? அதாவது ஒரு ஹீரோக்காக இவ்வளோ பைத்தியம் முடிச்சு திரியிறமே, அவர் பண்றது சரியா? ஹீரோக்காக பேசுகிறோமே, நம்ம கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கா? அந்த ஹீரோ ஏன் லேட்டாக வந்தார்? ஏன் எதுவுமே சரியா இல்லை? ஏன் உடனே வீட்டுக்கு போயிட்டாரு? வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்படி ஃபேஷியெல்லாம் பண்ணிட்டு இன்டர்வியூ ஏன் கொடுத்தாரு? சினிமா டைலாக் ஏன் பேசினாரு? என்ன தொடரப்ப அதெல்லாம் யோசிக்கணும். யோசிக்கிறத விட்டு ஆஹா ஹீரோ எங்கள் ஹீரோன்னு போய் பேசினா உங்களை மோரசஸ் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏலியன்கள், கற்பனை கதைகள் அந்த மாதிரி இல்லாமல் டிவிக்கே தற்குறிகள் மாதிரி இங்கே ஒரு தற்குறி, தற்குறின்னு சொல்லக்கூடாது, நல்ல தம்பி, நாகரிகமாக பேசுகிற தம்பி இப்போ நாகரிகமாக ஜெயிலில் இருக்கார். ரோஸ்ட் பிரதர்ஸ் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி குறுக்கில் வந்தார். குறுக்கில் வந்துட்டு குறுக்கிலே ஓட பார்த்தாரு. சட்டை பூச்சி சுவாட்டி ஈத்து வச்சு கேள்வி கேட்டதுக்கு கேள்வி இல்லாமல் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு போயிட்டாரு. என்னங்க நீங்கள் டிவிக்கு தொண்டர் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறீங்க, வீடியோ போட்டால் அரெஸ்ட் பண்ணுறீங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணல, அவதூறு பேசினா அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவதூறுனா என்ன? அவர் யார் அடிப்பார்னு சொன்னார் தெரியுமா?
கூட்டத்துக்கு நானே அடிப்பேன் ஸ்டாலின். கூட்டத்துக்கு நானே அடிப்பேன் ஸ்டாலின். நானே அடிப்பேன் ஸ்டாலின்.
முதல்வர் அடிப்பாரா? முதல்வர் அடிப்பன்னு பேசினா விட்டுணுமா? அது விஜய்க்கு சப்போர்ட்டா? இது எந்த இடத்துல விஜய்க்கு சப்போர்ட் ஆகுது? என்னையா இது? அது மட்டும் இல்லை, ஒரு சண்டைனா யாருக்கு சவால் விடணும்? எதிரில் இருக்கிற சண்டைக்காரன்ட்ட சவால் விடணும், ரோஸ்ட் பிரதர்ஸ்ட்ட சவால் விடணும். அவர் என்ன சவால் விட்டார் தெரியுமா? அதனால தான் தற்குறின்னும். ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா
நல்ல அப்பனு காத்தலும் போதே அரெஸ்ட் பண்ணிட்டேங்க. நல்ல அப்பனு காத்தலும் போதே அரெஸ்ட் பண்ணிட்டேங்க. நல்ல அப்பனு காத்தலும் போதே என்ன அரெஸ்ட் பண்ணிட்டா வழக்கு போடுங்கடா.
வா, சீமான் மாமா பேச்சை கேட்டு வளர்ந்த தம்பி இப்போ தற்குறியா இருக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் பேசுவார் ஆத்தாளுக்கு அப்பனுக்கும். அந்த பேச்சு கேட்டு வளர்ந்ததுனால அப்படி பேச்சா தெரியல. நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா அரெஸ்ட் பண்ணு. யார் அரெஸ்ட் பண்ணுவா? நாங்களா, நீங்களா, இல்லை ரோஸ்ட் பிரதர்ஸா, இல்லை அங்கே வீடியோ எடுத்த கேமராமேனா, இல்லை மைக்கை பிடிச்ச பத்திரிகையாளரா? ஆ, போலீஸு. போலீஸை கேட்டிருக்காருப்பா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா.
தற்குறி யார்கிட்ட என்ன பேச கூட தெரியலையா? இந்த அளவுக்கு முன்னமா இருப்பீங்க. விஜய் மோகம் இருக்கலாம், ரசிப்பு தன்மை இருக்கலாம், கட்சிக்காரனா கூட இருக்கலாம். என்ன இப்படியா பேசுறது? போலீஸே கேட்கறது. எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் யாரும் போலீஸை கேட்டு பார்த்ததில்ல. நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு போகிறதா என்ன அரெஸ்ட் பண்ணுன்னு போலீஸை பார்த்தா சொல்றது. பொழக்க மாட்டாங்களா? பொழக்கல மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க.
நான் நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்ல. வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன்.
அங்கதான் நின்னாரா? நிக்கல. ஃபோன் நம்பர் கொடுக்கல. ஃபோன் ஆன்ல இருந்துச்சா? ஆஃப்ல இருந்துச்சு. அவர் எந்த தைரியத்தில் இப்படி பேசுறாரு தெரியுமா? யார் கொடுத்த தைரியம்? அவர் யாருன்னா விஜயோட அணில் குஞ்சு, குஞ்சிகள் இல்லை, குஞ்சு இல்லை அவரு. அவர் யாருன்னா
நான் விஜயோட ரசிகை ரசிக குஞ்சுல தொண்டை நானு. நான் விஜயோட ரசிகை ரசிக குஞ்சுல தொண்டை நானு.
தொண்டர்ரா, தொண்டர் இவரு. தொண்டருக்கு பேச்ச பார்த்தீங்களா? போலீஸுக்கே சவால். அதான்டா தொண்டை. டிவிகேவோட தொண்டை, தற்குறி தொண்டை. இப்படிதான் போலீஸுக்கு சவால் விடுவான். தொண்டை மட்டும் இல்லை, அவனுக்காக யார் நிப்பா? களத்துல யார் நிப்பா தெரியுமா?
வழக்கு போடுங்கடா. என் கட்சி வந்து நிக்கும்டா, என் கட்சி வந்து நிக்கும்டா.
கட்சி நிக்குமா? புடுங்கும். மாவட்ட செயலாளர் ஜெயிலில் இருக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் வெளியே இருக்கிறாரு, ஆதவர்ஜுனா வெளியே இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் மட்டும் ஏன் உள்ள இருக்கிறாரு? அவருக்கே கட்சி ஒன்றும் புடுங்கலையா? இவரை புடுங்குமா? கட்சி நின்றுச்சா? சூப்பரா நின்றுச்சு. எங்க நின்றுச்சு? அது மாட்டு ஒரு ஓரமா நின்றுச்சு, இவர் மாட்டு ஜெயிலில் நிற்கிறாரு. என்னையா இது? கட்சி எங்கேயா நிற்கும்? அது இல்லாம பொதுவாக சண்டை போடணும் எப்படி சண்டை போடுவாங்க? என் மேல கை வைடா, என்ன தொட முடியாதா, நான் பாத்துக்கிறேன், அப்படி தானே பேசுவாங்க. ஆனா டிவிக்கே தற்கொலை தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க தெரியுமா? என் மேல கை வை, நான் பார்த்துப்பேன்னு பேச மாட்டாங்க. அதுக்கு பதிலா
நூத்தி நாற்பது வட்டம் மதுரை தொகுதி எங்க அண்ணன் பாலமுருகன் கையில தான் வேலை பாக்குறேன். மாவட்ட செயலாளர் எங்க அண்ணன் தொட எவனு மேலடா. எங்க அண்ணன் பாலமுருகன் கையில தான் வேலை பாக்குறேன். மாவட்ட செயலாளர் எங்க அண்ணன் தொட எவனு மேலடா.
எங்க அண்ணனை யாரும் தொட முடியாதா? என்னடா புதுவிதமா மிரட்டலாகுது? இம்மானான சண்டை போட்டு எங்க அண்ணனை யாரும் தொட முடியாது, மாவட்ட செயலாளர் பாலமுருகனை யாரும் தொட முடியாது, அவர்கிட்ட தான் வேலை பார்க்குறாரு. பா, மாவட்ட செயலாளர் பாலமுருகன் அந்த ஆள் எங்கேயோ சேவனே இருந்துக்கிறான், அவனை பிடிச்சி இழுத்து விட்டு பேரை விட்ட ஆள். உண்மையா பாலமுருகனை யாரும் தொட முடியாதா அப்படின்னு கேட்டா சோர்ஸ் என்ன சொன்னுச்சுன்னா, நேராக போலீஸ் பாலமுருகன்ட்ட போய்க்கிறாங்க. போன உடனே ஏங்க இவரை தெரியுமான்னு கேட்டுக்கிறாங்க. உங்க பேரை சொல்லிடுறாங்க. ஐயோ ஐயா இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. போலீஸ் நம்பலை. பேர் தான் சொல்கிறான், மாவட்ட செயலாளர்ன்றான், உங்ககிட்ட தான் வேலை செஞ்சுன்னு சொல்கிறான், நாங்கள் எப்படி நம்புறது? நீங்கள் நம்பணுமா? இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து இனிமேல் நானும் போலீஸு, அவனை பிடிக்கிற வரைக்கும் நான் போலீஸாக இருக்கிறேன்னு நின்று பிடிச்சி கொடுக்குற வேலையை பார்த்தாரு மாவட்ட செயலாளர். கட்சியும் நிற்கல, மாவட்ட செயலாளர் பாலமுருகனும் நிற்கல. ஏன்னா அவரு பாவம், அவர் எங்கேயோ மூலையில இருந்துக்கிறாரு. சும்மா போய் பேசாம போதையில ஏதோ கண்ணாபின்னு பேசி என்ன தொடுறான்னா பரவாயில்ல, எங்க அண்ணன் பாலமுருகனை தொடு நிற்கிறாங்க. போலீஸ் தொட்டவொடனே தொட்ட வேகத்துக்கு அவரும் போலீஸ் ஆயிட்டாரு. நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் சார் அவனை, அந்த படுபாவியை அப்படின்னு சொல்லி அவரு தான் போய் பிடிக்கல, உதவியா இருந்திருக்காரு. எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது, எவனே தெரியல, பார்த்ததே இல்லை. கடைசியில் அவர் யார் தான் இவ்வளோ வேகமாக பேசுறாரு, ஏதாவது ஒரு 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 கொடூரமான ரவுடியா, பயங்கரமான ஆளா, தொட முடியாத ஆளா இந்த இவரு அப்படின்னு பார்த்தா டெலிவரி பாய், தொட முடியாத டெலிவரி பாய். என்னையா இது?
வீட்டில் எவ்வளோ கஷ்டம், டெலிவரி வேலை செய்கிறீங்க, இதெல்லாம் தேவையா? என்ன இது? கட்சி என்ன சொன்னிச்சு தெரியுமா? உங்கள் கட்சி இந்த டெலிவரி பாயை காப்பாற்ற வந்த கட்சி காப்பாற்றலை. இவன் யாருன்னே தெரியாது, கட்சிக்கு இவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயினான்ட்டாங்க. என்ன பாய் இதெல்லாம்? டெலிவரி பண்ணோமா, வீட்டை பார்த்துக்கணுமா, வறுமையை ஒழிச்சோமா, அடுத்த கட்டத்துக்கு நவுந்தோமா, முடிஞ்சா வாய்ப்பு இருந்தால் படிச்சோமா, இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவனை படிக்க வச்சோமா, சமுதாயத்தை முன்னேற்றமா? அப்படி இல்லை, ம் சொறி விடுவேன், குத்திடுவேன், சிஎம்ஏ அடிச்சிருவேன். என்னையா பேச்சு இது? கட்சியே விட்டு போயிடுச்சு. நீ தொண்டனா போடன்ட்டானுங்க எல்லாரும் சேர்ந்து. கட்சியா புடங்கிட்டு போயினான்ட்டானுங்க. யாரா நீங்களா, எங்கேருந்துடா வரீங்க? இந்த மாதிரி தான் என்கிட்ட ஒருத்தன் சண்டைக்கு வந்தான். வாடா வாடா வாடாண்ணா. எங்கடா வரணும்? நாளைக்கு எட்டரை மணிக்கு வாண்ணா. இல்லைடா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஒரு பத்து மணிக்கு வரவான்னு கேட்டேன். ஒன்பது மணிக்கு ஸ்கூல், எட்டரை மணிக்கு வான்ட்டான். நம்ம தோட்ட ஒருத்தன் தோழ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு டென்ஷன் ஆகி நான் சாயந்தரம் ஆறரை மணிக்கு வரேன் நீங்கிறார் வீட்டாண்ட. இல்லை இல்லை ஆறரை மணிக்கு நான் டியூஷன் போயிடுவேன், எங்கள் அம்மா திட்டுவாங்க, நீங்கள் ஒரு ஒன்பதரை மணிக்கா வாங்க நீங்கிறான். ஸ்கூலுக்கு போங்கடா, காலேஜுக்கு போங்கடா, வேலைக்கு போங்கடா, படிங்கடா, வேலையை பாருங்கடா, குடும்பத்தை பாருங்கடா. விஜய் என்ன பண்ணாரு? நாற்பத்தி ஒரு பேர் எப்படி செத்தாங்க, அதுக்கு என்ன காரணம்? நீங்க என்னடா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க? விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டு போங்கடா. உட்காந்து வீடியோ போடுறது. ஒரு அக்காலாம் தேம்பி தேம்பி அழுவுது, கீழே ஸ்கிரிப்டை பார்த்துன்னு அழுவுது. பார்க்க சகிக்கல. அதாவது செத்தவங்களுக்காக அழுவல, விஜய்க்காக அழுகுறாங்க. பழைய வீடியோ தான் இருந்தாலும் பார்க்க பார்க்க டென்ஷன் ஆகுது, பார்த்துக்கின்னு அழுவுது. எல்லாரும் அழுகுறாங்க. விஜய் ரசிகர் எப்பட்றா எப்படா அழுவுறீங்க? தேம்பி தேம்பி அழுவுறீங்க, சாவுக்கு அழுவல. அண்ணா விஜய் அண்ணா நீங்க வாங்குன்னா உங்களுக்கு ஓட்டுனா உங்களுக்கு பூட்டுனா உங்களுக்கு ஊத்துனான்றான். டேய் போடா. உங்க அதை விட எனக்கு பிடிச்ச ரீல்ஸ் ஒன்று இருக்குது, ரொம்ப பிடிச்ச ரீல்ஸ். என்ன ரீல்ஸ்னா இதுதான், நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழுகுற ஆளு பார்க்கறதுக்கு செம்ம ஸ்டைலாக ஸ்மார்ட்டா தேம்பி தேம்பி அழுகுறான். ஏன் அழுகுறான்னா செத்தவங்களுக்கு அழுவல, விஜய்க்காக அழுகுறான். பாட்டு வேற, இவங்கெல்லாம் கெட்டவங்க, விஜய் நல்லவர். இன்னோர் உயிரை கொன்று ரசிப்பது அரக்கனடா, இன்னோர் உயிரை கொன்று ருசிப்பது ருசிப்பது பது பதில ஃபது ஃபிருகமடா, யாருக்கும் தீங்கின்றி வாழ்வன் ஃபனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தன் புனிதன் புனிதன், நேற்று வரைக்கும் ஃபனிதனப்பா இன்று முதலி புனிதனப்பா. பாடி ஷேமிங்லாம் பண்ணலங்க. இந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கு அப்படி தோணுது. ஏங்க அங்கே போனவங்க கழுத்து நீடிச்சு கொண்டுட்டாங்க, ஆயிரம் பேரை இறக்கி கொண்டாங்க, அவதூறு பரப்பலாம். இவர் பாடினதை நான் சொல்லக்கூடாதா? யாருக்கும் தீங்கின்றி வாழ்வன் ஃபனிதன். எதுக்கு அழுகுறான்? அழுதப்போ விஜய்க்காக உயிரை கொடுக்குறாங்க, செத்தவனுக்கு எதுவும் பண்ணல. கடுப்பா இல்லையா? எக்கச்சக்க ரீல்ஸு. பாடி ஷேமிங்லாம் பண்ணல, மன்னிச்சு தலைவா, அது நம்ம இன்டென்ஷன் கிடையாது. ஆனால் கடுப்பா இருக்குது. நீ பண்றதை சொல்ல, நீ என்ன பண்ற, யாருக்காக பண்றது கேவலமா இருக்குது. அதோட விளைவு தான். நீ நல்லா தான் பண்ற, ஆள் நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருக்கிற, பண்ணு. இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது பண்ணு, படிக்கிறத பற்றி ஏதாவது பண்ணு, இல்லை உணவு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணு. கருமை என்ன ஏழவுன்னு தெரியாமல் தேம்பி தேம்பி அழுதுக்குன்னு கன்றாவி சிக் எல்லாம் அழுகுறானுங்க. பொண்ணுங்க பசங்க எல்லாம் தேம்பி தேம்பி அழுகுதுங்க, செத்தவனுக்காக இல்லை. ரெண்டு நாள் வீட்டில் என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஃபேஷியெல்லாம் பண்ணிட்டு நல்லா லைட்டாக போட்டு, அதாவது மாத்திரையை போட்டு தலைவலிக்கு நல்லா பேசினார் சிஎம் சார்னு சினிமா டைலாக் சொன்னவருக்கு தேம்பி தேம்பி அழுவேன்.
பத்திக்கு வருது பார்த்தா அருமை. இதில் வர கான்ஸ்பிரன்சி தெரியும். இவங்க ஆயிரம் பேர் இறக்கிட்டாங்க, ஐநூறு பேர் இறக்கிட்டாங்க. ஏதோ வாயை விட்டு ஜெயிலுக்கு போயிட்டான் ஆளு. வீரனா பேசினா இல்லை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். வீட்டுக்கு போன ஆள் இல்லை. ரெண்டு நாளாக ஃபோன் சுவிட்ச் ஆஃப், போலீஸ் தேடினே இருந்துருக்காங்க. அப்பப்போ ஆன் பண்ணி மிஸ்டு கால் பார்த்துருக்கு. ஆ யார் யார் மிஸ்டு கால், யார் யார் மிஸ்டு கால், ஆன் பண்ணி ஆஃப் பண்ணியிருக்காரு. அது கூட தெரியல. ஆன் பண்ணோடனே சிக்னலை கண்டுபிடிச்சி போலீஸ் வந்துடான்னு தெரில. அது தெரியாத தற்கொலை ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணியிருக்காரு. அவன் வீட்லேயும் இல்லை, அது அவன் அட்ரஸும் இல்லை, அவன் ஃபோன் நம்பர் ஆன்ல இல்லை, அவன் முதல்ல விஜய் தொண்டனே இல்லை, விஜய் அவன் விஜய் கட்சியிலே அவன் இல்லை, சி போடா மாவட்ட செயலாளர் மதிக்கல, நீ யாரான்னு சொல்லி தூக்கி போட்டு போயினே இருக்கிறாங்க. விஜய் வாங்க சொன்னீங்கல்ல, என்ன என்ன வேணா பண்ணீங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க, கையில் கால் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க, அந்த மாதிரி ஆயிருக்கீங்க. இன்னும் ஆளை காணோம், கூப்பிடுங்க விஜய் வாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். இருபத்தஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஒருத்தர் எங்க விஜய் மாவட்ட செயலாளர் உள்ள இருக்கிறாரு. புதிய தகவல், புஸ்ஸி ஆனந்த் தரப்புல கோர்ட்ல வாதம். என்ன வாதம்னா, எங்க புஸ்ஸி ஆனந்த் தாங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணாருன்னு கோர்ட்டு கேட்டிருக்கு. அதுக்கு அவர் சைடு வைக்கல, ஐயா புஸ்ஸி ஆனந்த் பண்ணலங்க, அந்த மாவட்ட செயலாளர் பண்ணான்னு அவன் மேல போய் தூக்கி போட்டு போயினேட்டான் மனுஷன். என்னடா கட்சிக்குள்ளேவா நீங்க அவங்களையும் சேர்த்துல காப்பாற்றணும், ஒரே வக்கீல வச்சு ரெண்டு பேரும் வாதாட வேண்டியதானே, புஸ்ஸி ஆனந்தை மட்டும் காப்பாற்றணும், போ மாவட்ட செயலாளர் என்ஜாய் ஜெயிலரு. நான் சொல்லலை, கோர்ட்டில் புஸ்ஸி ஆனந்தோட வக்கீல் சொன்னது. எல்லாத்தையும் புஸ்ஸி ஆனந்த் அரேஞ்ச் பண்ணலங்க, அவர் சும்மா வந்துட்டு போனார், மாவட்ட செயலாளர் தான் அரேஞ்ச் பண்ணது, அவரை பிடிங்க நிற்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் உங்கள் கட்சியோட நிலைமை. போங்கடா போய் வேலையை பாருங்கடா, சும்மா உக்காந்துன்னு அரசியல் பேசுகிறேன்னு கருமம். விஜய்க்கு போய் நாடகம் இதுன்னு பாட்டு பாடுனுக்கிறானு, அசிங்கமாக தான் வந்தது. அப்படி சொல்லக்கூடாதுல்ல, நாகரிகமாக பேச வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அவங்க அப்படி பேச நம்ம பேச முடியுமா? பேச முடியாது. நம்மளால் பேச முடியல, நாக்கு கட்டி போட்டு வச்சிருக்கேன். என்ன பண்ணுறது? எல்லாம் ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் பசங்க அசிங்கமாக பேசலாம் பேச மாட்டேன். ஏய் ஸ்கூல் லீவ்லாம் முடிஞ்சுது, கோட்டை லீவ் முடிஞ்சுது, ஆயுத பூஜை லீவ் முடிஞ்சுது, போங்க ஸ்கூலுக்கு போங்க, அப்புறம் தீபாவளி லீவுக்கு வாங்க. சும்மா அதை விட்டுட்டு உட்காந்து வீடியோ போட்டுக்கின்னு அண்ணா அண்ணா ஓட்டு போங்கடா. இன்னும் விஜய் நம்பிட்டு நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்காங்க. ஆயுத பூஜை வண்டிக்கு மாலை போட்டு ஆயுத பூஜை, அது ரொம்ப முக்கியம், கடவுள் முக்கியம் இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் செத்தான்னா என்னவா இருந்தா என்ன? இப்போ யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க வீட்டில், நாங்கள் துக்கம் அனுசரிப்பாங்க ஒரு வருஷத்துக்கு. நாற்பத்தி ஒரு பேர் உன் கட்சிக்காரங்க உன்னோட ரசிகர்கள் இறந்துருக்காங்க, உறுத்தலை மாலை போட்டு பூஜை பண்ணியிருக்கிறீங்க. எப்படி பூஜை பண்ண சுண்டெல்லாம் வச்சு எப்படி பூஜை பண்ண தோணுச்சு? நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தை பற்றி வச்சா அப்படிலாம் செய்ய தோணுமா? எப்பாடா ஸ்கூல் பசங்களா காலேஜ் பசங்களா போய் வேலையை பாருங்கடா, அவங்கள கண்டுக்க மாட்டாங்கடா. கட்சி வந்து நிற்கும், அண்ணன் வர்ற வரமாட்டார்ரா, இறந்து போன வீட்டுக்கே வரல, டேய் போங்கடா சொன்னா கேளுங்கடா. ஆயுத பூஜை தீபாவளி கொண்டாடுற ஆள்டா அந்த ஆளு உட்காந்து லைட்டாக அப்படி போட்டு மாத்திரை போட்டு உடம்பு சரியில்லடா அவருக்கு, அதை சொல்ல வந்தேன். அவர் சும்மா ஏதாவது டைலாக் பேசுனா டைலாக் பார்த்துட்டு பொங்குறது, விஜய் வரக்கூடாதா, விஜய் யார் வரக்கூடாதுன்னா வந்து என்ன பண்ணீங்க? நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க, இது வரைக்கும் ஒரு பதில் இருந்துச்சாடா? அவர் ஏன் லேட்டாக வந்தார்? இறந்து போன குடும்பம் சொல்கிறாங்க, அவர் பன்னெண்டு மணிக்கு வராண்டாரு, நாங்கள் வந்தோம், அப்புறம் ஒரு மணினாங்க, ரெண்டு மணினாங்க, நாலு மணினாங்க, அப்புறம் அஞ்சு ஆறு, இந்த மாதிரி ஏழு மணி வரைக்கும் ஏழு மணி நேரம் தண்ணி கூட கொடுக்காம இருந்தோம், எல்லாம் நசுக்கி மெரிச்சு சாவச்சிட்டாங்கன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. போய் அதை பாருங்கடா. நல்லா உக்காந்துற விஜய் அண்ணா நீங்கள் வாங்க. ஆதவர்ஜுனா டாட்டா சொன்ன போறாரு சிரிச்சிக்கினே, வரீங்களா சாப்பிட வரீங்களான்னு கூப்பிடுறாரு.
புஸ்ஸி ஆனந்த் எங்கன்னே தெரியல. தலைவர் விஜய் வீட்டில் உட்காந்து வீடியோ போடுறாரு. சிஎம் சார் தலையை திருப்பணும், அந்த சேஞ்ச் ஓவருக்கு தலையை திருப்பு. டேய், அந்த வீடியோ பார்த்து கூட அறிவு வரல, அது ஒரு வீடியோ ஓடாது, மனுஷன் நடிச்சுக்கிறாங்க கூட தெரியல, அது தெரியாமல் உட்காந்து எல்லாம் ஃபயர் விட்டுக்கிறீங்க. யாரா நீங்கள்? தற்கூரி கரும்பு பாரா, டெலிவரி பாய்டா, அவன் வாழ்க்கையை தொலைச்சு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டேன் ஆளு. தேவையாடா இதெல்லாம்? ஆ அடப்போங்கடா, போய் பழப்ப பாருங்கடா.